பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளவு நல்லா இருக்கு இந்த மக்கள், இந்த பசுமை இயக்கம். அவங்க சொல்றாங்கன்னா இயற்கையை வந்து நம்ம வந்து காப்போம், இன்பத்துடன் இன்பமாய் வாழ்வோம். அந்த போலீஸ் கூட கேட்கணும், இதுல வந்து என்ன தப்பு இருக்கு? ஒரு நல்ல விஷயம் பண்ணு, பசங்களுக்கு போதைப் பொருள் எடுக்கக்கூடாது. நான் லாயரா இருந்தாலும் மினிஸ்டரா இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் போலீஸா இருந்தாலும் நேரா சேலஞ்ச் பண்ற ஆளுங்க. இது யாரோ கரகரன்னு ஈர்த்து எல்லாம் கிழிச்சு போட்டிருக்காங்க. இப்படி பண்றது இதுல எங்க பாலிடிக்ஸ் இருக்கு? இதுல எந்த சின்னம் இருக்கு சொல்லுங்க? உங்க ஏசிடிசி எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
தலைவர் பேசுவாங்க. பேசின பிறகு சீஃப் கெஸ்ட் பேசிட்டு ஃபர்ஸ்ட் வந்த விஐபி வந்து சீஃப் கெஸ்ட் தான். Heartily welcome. அவங்களுடைய ஸ்டேஜில் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரியான குழந்தைங்க உங்க மனசுல வந்து வந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து மாணவ சமுதாயத்தை அழிக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் வந்து போதை. பரத் அந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு அமைதியா இருக்கிறதுல என்ன கஷ்டம்? உங்க இன்சார்ஜஸ் வந்திருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க? ட்ரக்குங்கிறது இன்னைக்கு ஒரு விஷயத்த அவங்க தெள்ள தெளிவா சொல்லுவாங்க. உங்களை நம்ப வச்சு உங்க வாழ்க்கையே இல்லாம பண்றதுக்கான.
தாரகை மந்திரம். இன்றைய காலத்துல நாங்கள் வந்து இயற்கையை நோக்கி ஓடிட்டு இருந்தாலும் இன்றைய காலத்துல நம்ம மாணவர் செல்வங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு தேவை. அதை வந்து நம்ம வந்து எடுத்து செய்யணும்னு நாங்கள் முடிவு பண்ணி இன்னைக்கு இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் தாம்பரம் தமிழ்நாடு முழுவதும் இந்த போதை ஒழிப்பு மாரத்தான் நம்ம பண்றோம். உண்மையிலே நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? இந்த நாட்டை நான் முன்னேற்ற பாதை கொண்டு 100 இளைஞர்களை கொடுங்கன்னு சொன்னாரு. சரிங்களா? அப்துல் கலாம் ஐயா வந்து நான் இந்த நாட்டை வல்லரசு ஆக்குவேன், இளைஞர்களை நம்பி தான் நான் இருக்கேன் சார். அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம். எங்களால கண்டிப்பா இந்த போதையை வந்து மாணவர் செல்வன்ட்ட இருந்து அகற்றி வெளியே கொண்டு வர எங்களால் முடியும். எங்களால் உண்மையிலே இன்னைக்கு நம்ம தமிழகம் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா டெய்லி நியூஸ் பாத்தீங்கன்னாக்கி ட்ரக்ஸு, இதுல வந்து கஞ்சா, இதுல இத்தனை பேர் அரெஸ்ட்டு, இதுல இத்தனை பேர் அரெஸ்ட்டு, அதை நம்ம எத்தனையோ நியூஸ் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இது வந்து பழக்கம் ஆகிப்போச்சு. நம்ம வந்து யூஸ் பண்றவங்க அதை யூஸ் பண்ணாம இருந்தோம்னாக்கி அந்த பொருளை நம்ம இங்க உள்ள வருமா? உண்மையிலே இந்த தெருவில் வந்து ஒரு 4 மெடிக்கல் ஷாப் இருக்குது, 2 ஒயின் ஷாப் இருக்குது, ஒரு 2 கோழி கடை இருக்குது, ஒரு நம்ம விஷ பாட்டிலும் இருக்குது. நமக்கு என்ன தேவை? நம்ம எடுத்துக்குமா எடுத்துக்க மாட்டோமா? நம்ம தேவை என்ன? இன்னைக்கு உண்மையிலேயே நீங்க இவ்வளவு மாணவர்கள் இருக்கீங்க, நம்ம எதுக்காக நம்ம படிக்கிறோம்? நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளை எதுக்காக படிக்க வைக்கிறாங்க? உண்மையிலே பேரண்ட்ஸுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் நடக்குது. சரிங்களா?
நிறைய காலேஜ் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய காலேஜ் பேர்லாம் சொல்ல விரும்பல. எல்லா காலேஜும் பார்த்தா நிறைய கஞ்சா அப்படின்னு நிறைய போதைப் பொருட்கள் வந்து நாங்கள் எடுத்துட்டு நிறைய நம்ம நியூஸே பார்க்குறோம். அப்போ வந்து எங்கே இருக்குது? இப்போ வந்து ஒரு கூலி வேலைக்கு போகிறவங்க வந்து ஒரு ஒயின் ஷாப்பில் ஒரு குடிக்கிறாங்க, சரி அவங்க ஒரு வழினால கொடுக்காங்க, ஒரு இதாக அசால்ட்டாக எடுத்துகிட்டு போன உலகம் இன்னைக்கு வந்து மாணவ செல்வங்கள்ட்ட உண்மையில நீங்கள் ஒரு விஷயம் வச்சுங்க, 10 வயசு பசங்கிட்ட கூட இன்னைக்கு போயிடுச்சு இது. அப்போ வளர்ற செல்வம் எங்கே போச்சு? நம்ம தமிழகம் உண்மையில சொல்கிறேன், போதைக்கு அடிமையாகி கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்குது. போதை விடணும். ஆனால் நம்ம போதை நோக்கி வரோம். நீங்கள் ட்ரக்ஸ் மட்டும் நினைக்காதுங்க, எந்த இதுக்குமே நம்ம ஒரு அடிக்ட் ஆகக்கூடாது. ஒரு செல்ஃபோனாக இருந்தாலும் அதுவும் இன்னைக்கு ஒரு நாகரிக போதை. அது முதல்ல முடிவு எடுங்க. உண்மையிலே எங்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் ஒன்று சொல்கிறோம், ஒரு உண்மையான ஒரு விஷயம். எங்களுக்கு ஒரு தன்னார்வலர் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே 10 கோடி, ஒரு 10 வயசுக்கு மேலே நம்ம தமிழகத்தில் 10 கோடி பேர் நம்ம இருக்கிறோம். சரி, எங்களுக்கு 1 கோடி பேர்த்துக்கு 100 பேர் போகிறோம் தன்னார்வலர். மொத்தம் ஒரு 1000 தன்னார்வலர் கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு வருஷத்தில் எங்களால் முடிஞ்சது ஒரு 20% போதை ஒழிக்கிறது என்னன்ட்டு வாலண்டியர்ஸ் மூலமாக நாங்கள் ஒவ்வொருத்தரையும் போய் சொல்லி நாங்கள் குறைக்கிறவங்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து மாணவர்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். அது வந்து நீங்கள் உண்மையில் நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதுபடி தான் நாங்கள் இது பண்ணோம். உண்மையிலேயே இந்த மாரத்தான் நடத்துறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறது நேற்று சாயந்தரம் 5 மணி வரைக்கும் எங்களுக்கு தெரியும். சரிங்களா? நைட்டு 9 மணி வரைக்கும் எவ்வளோ இதில் நாங்கள் நடத்துகிறோங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். உண்மையிலேயே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கும் நம்புகிறேன். கடைசி நீங்கள் எங்கள் கூட இருந்து எங்களோட பயணிக்கணும். நன்றி.
மனோகரன் அவர்களையும் இந்த எங்களுடைய நடத்துவதற்காக சிறப்பு விருந்தினர் கலந்து கொள்ள அழைத்த உடனே நான் முதல் ஆளாக எங்களை சிறப்பித்த டாக்டர் ஜே.எஸ். ராஜ்குமார் அவர்களையும், பிரபலமான பல் மருத்துவமனை நடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் பாலாஜி ஸ்ரீகாந்த் அவர்களையும் நான் இங்கே நாங்கள் அழைத்த அழைப்புக்கு அவரும் உடனடியாக வந்து எங்களோட தோளோடு தோள் நின்று இங்கே நாம் அழைப்பே இல்லாமல் இந்த அட்வைஸ்மெண்ட்டை பார்த்து தளவாய் சுந்தரம் அவர்களை வந்து இங்கே நம்மை சிறப்பிக்க இங்கே நமக்கு சிறப்பு விருந்தினர். அது எப்படி வருது, உள்ளே எப்படி வருது, அது கன்சியூம் பண்ணாமல் உள்ளே வருமா, அதுதான் என்னுடைய கேள்வி. அதாலையும் அது இருக்குது, காலேஜ் போகிற பசங்க கையிலையும் அது இருக்குது. அது வராமல் இருக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒரு ஒரு செமஸ்டர் ஃபீஸை கட்டுறாங்கிறது எனக்கு தங்களுடைய சொத்துக்களை விற்றெல்லாம் படிக்க வைக்கிறாங்க.
ரொம்ப நன்றி பாராட்டணும். உங்களையும் சரி, மிஸ்டர் மனோகரன் சரி, பிரபாகரன் சார் சரி, முருகன் சார் சரி, பாலாஜி சார் சரி, all of you here. தளபதி இருக்காரு, மிஸ்டர் முனிரத்னம் இருக்காரு, அண்ட் மிஸ்டர் ராதா இருக்காங்க. 8லேருந்து 10 நிமிஷம் நான் சொல்றது கேர்ஃபுல்லாக கேளுங்க. It will change your life. First point, நீ எதுல வெற்றி பெற்றணும்னு பார்க்கணும்னா திருவள்ளுவர் படி சொல்றாரு, எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியர் ஆக பெறின். ஒரு ஸ்டூடெண்ட் நான் வந்து சிஇஓ ஆகணும், சிடிஎஸ்க்கு நான் வந்து ஒரு பெரிய டாக்டர் ஆகணும், ஒரு பெரிய லாயர் ஆகணும், என்ன நீங்க நினைக்கிறீங்களோ நீங்க நினைக்கிற வகையில பின்னால இருக்க 4 பேர் வந்து நாளைக்கு ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு லாயர் ஆகணும், அவங்க கத்துட்டு போக வந்திருக்காங்க. So you don't disturb others. எண்ணியது எண்ணியாக எந்துவர். If you want to become something, you can become that, provided திண்ணியராக பெறும். So in the first point to all students, never lose focus. ஒரு ஜிம்முக்கு போய் ஒரு மசில் பண்ணா அந்த மசில் வளரும் இல்லையா? மென்டல் மசில்ஸை நீங்க வளர்க்கணும் என்றால் ஒவ்வொரு முறையும் ஒருத்தர் இது மாதிரி வந்து பேசும்பொழுது, விஜயலட்சுமி மேடம் பேசுனாங்க, மனோகரன் சார் பேசினாரு, பிரபாகர் பேசினாங்க, ரேகா, அவங்க பேசும்போது அது ஃபோக்கஸ் பண்ணணும். நாங்க வந்து அறுவை சிகிச்சைக்கு ஆட்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு நிமிஷம் இப்படி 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 பார்க்கறதுனால நாங்கள் சூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா உங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது வேற தப்பா வெட்டிடும், புரியுதா? 12 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணா 12 மணி நேரம் பார்த்துட்டு இருக்கணும். அதுக்கு ஒரு கம்ப்யூட்டர் பண்ணணும், ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணணும். லேர்ன் கான்சென்ட்ரேஷன் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டுப்போங்க. நம்பர் 1, எல்லாரோடையும் நான் ரொம்ப பாராட்ட வேண்டிய மனிதன் இது பாரு, இந்த மனுஷனுக்கு தெரியும், கொஞ்சம் வயசான ஒரு சீனியர் மேன், தூக்கிட்டு மது ஒழிப்போம், மது வந்து நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடு தூக்கிட்டு கடை நான் பார்த்துட்டு இருக்கேன். கடந்த 15-18 நிமிடங்களாக கையை தூக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் ஒரு கை தட்டுங்கப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன தெரியுமா? இது பொதுமக்கள் உன்னோட வீடு கெட்டு போகக்கூடாது, நீ ரோடுக்கு வரக்கூடாதுன்னு பொதுமக்கள் உன்னை பத்தி நினைக்கிறது. நான் சின்ன பசங்க, நீங்க நாளைக்கு ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகும், நீ வந்து ஒரு ரோட் சைடு ரவுடி மாதிரி இவங்கெல்லாம் போலீஸ்காரங்களை பிடிச்சி தரதன்னு இழுத்துட்டு போகக்கூடாதுன்னு அவர் தூக்கி பிடிச்சிருக்க பாத்தியா? அந்த பொதுமக்கள் உடைய குரல், இந்த குரல் தான் இன்னைக்கு கேட்கும், இங்க நாளைக்கு வந்து ஓட்டு போடும்போது கேட்கும், நாளைக்கு ஒரு சட்டசபையிலையோ பாராளுமன்றத்திலையோ இதான் கேட்கும். நம்பர் 1. நம்பர் 2, நான் பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளவு நல்லா இருக்கு இந்த மக்கள், இந்த பசுமை இயக்கம். அவங்க சொல்றாங்கன்னா இயற்கையை வந்து நம்ம வந்து காப்போம், இன்பத்துடன் இன்பமாய் வாழ்வோம். அந்த போலீஸ் கூட கேட்கணும், இதுல வந்து என்ன தப்பு இருக்கு? ஒரு நல்ல விஷயம் பண்ணு, பசங்களுக்கு போதைப் பொருள் எடுக்கக்கூடாது. நான் லாயரா இருந்தாலும் மினிஸ்டரா இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் போலீஸா இருந்தாலும் நேரா சேலஞ்ச் பண்ற ஆளுங்க. இது யாரோ கரகரன்னு ஈர்த்து எல்லாம் கிழிச்சு போட்டிருக்காங்க. இப்படி பண்றது இதுல எங்க பாலிடிக்ஸ் இருக்கு? இதுல எந்த சின்னம் இருக்கு சொல்லுங்க? உங்க ஏசிடிசி எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான். என்ன சின்னம் இருக்கு இதுல? நல்லது பண்றதை நம்ம பிளாக் பண்ணா அது சமுதாயத்துக்கு நல்லதா நம்ம யோசிக்கணும். நீ சார் நாங்க பண்ண சார் சொல்லலாம், எவ்வளோ ஒருத்தர் பண்ணல சார், நீங்க ஏன் சார் விடுறீங்க? அங்க பராமரிக்கிறது பதிலா போதைப் பொருளை பத்தி அவங்க நம்ம அப்ஜெக்ட் பண்றது வந்து பார்க்க நீங்க வந்திருக்கீங்க. நேற்று நைட் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா திருப்பி ரெண்டாவது வாட்டி பேனர் அவங்க போட்டுக்க முடியாது. எங்க ஸ்ட்ராங்கர் than everybody, தனி மனிதனுடைய குரல், அந்த குரல் எழுந்து all of you must listen. ஏன் கிழிச்சிங்கிறது கேட்கணும். ஒருத்தர் பேசுனா ஏன் பேசுனேன்னு கேட்கணும். ஒருத்தர் தூக்குனாரு ஆமா சார் நீங்க தூக்குனாரு கை தட்டணும். அதுதான் தனி மனிதனுடைய குரல். அந்த குரல் உங்ககிட்ட இருக்கு, ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கு. அந்த குரலை இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்த போறோம். ஒரு மருத்துவங்கிற முறையில நாங்க பார்க்கிற ஒரு பெரிய விஷயம் மது.
ஏறக்குறைய 800ல இருந்து 1500 பேர் ஒவ்வொரு மாசமும் லிவர் டிசீஸால செத்து போயிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுல. ஆன் டாப் ஆஃப் that போதைப் பொருள் நம்ம ஆட் பண்ணோம்னா ரொம்ப மோசம், ரொம்ப மோசமாயிடும். கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு கஞ்சா பிடிச்சிருக்காங்க பசங்களா? யாருக்கா தெரியுமா? வா, நீங்க லிப்ஸ்டிக் பத்தி பேசிருக்கீங்களே, நீங்க சொல்லுங்க, எவ்வளவு கிலோகிராம் பிடிச்சிருக்காங்க தெரியுமா? 19,000 கிலோகிராம். நீங்க எல்லாரும் ஒரு 150 200 வருஷத்துக்கு டெய்லி கஞ்சா பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு போன வருஷம் பிடிச்சிருக்காங்க. போலீஸ் பிடிச்சிருக்காங்க, அது நல்லது. தேவையில்லாத இடத்துல நான் அரசியல் பேச மாட்டேன். எது சமுதாயத்துக்கு நல்லதோ தான் பேசுவேன். ஆனா the fact that nearly 20,000 kilograms has been caught in the last 12 months means நமக்குள்ள போதைப் பொருட்கள் இருக்கா இல்லையா? நான் மிஸ்டர் இருக்கா இல்லையா? நண்பா இருக்கா? நண்பி இருக்கா? இருக்குதானே? இருக்கு நமக்குள்ள. அது யாரை பாதிக்க போகுது? உங்க பக்கத்து வீட்டுல தாத்தா இருக்காரு, அவங்க பாதிக்க போதா? இல்ல. உங்க வீட்டுல பாட்டி இருக்காங்க, அவங்க பாதிக்க போதா? இதோ மஷ்ரூம் கட்டு போட்டு நம்ம பசங்க சுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களை தான் பாதிக்க போகுது, உங்களை பாதிக்க போகுது. யார் நாங்க வந்து நாளைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகி பார்க்க போறோம், ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக போறோம், லாயர் ஆக போறோம்னா அவன் வந்து பேன கிடப்பான் இங்க இந்த 20,000 கிலோகிராம் ஆளு. அதை தடுக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு முன்னோடியாக இந்த போதை மருந்து விழிப்புணர்வு வச்சு ஒரு மாரத்தான் ரன் இந்த இயக்கம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இப்படி அது ரொம்ப நான் எனக்கு சந்தோஷமா இருந்தது. பப்ளிக் மக்கள் கேட்டு இருக்கீங்க, இதை எடுத்துட்டு போகணும். 4 பப்ளிக் போதுங்க. நான் இருந்தா அன்னைக்கு 2 4 பேர் தான் இருந்தாங்க மெரினா பீச்ல. அந்த 4 வந்து 40,000 பார்த்தது கண்ணால பார்த்தேன். ஜல்லிக்கட்டு இருக்கும்போது ஜல்லிக்கட்டுக்கு இருந்த அந்த உணர்வு நம்ம பசங்க, அதாவது போலீஸ்காரங்க அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து நாளைக்கு போதைப் பொருள் அட்மிட் ஆயிருந்தாங்கன்னா எவ்வளவு மனசு வலிக்கும் உங்களுக்கு, எல்லாரும் எவ்வளவு மனசு வலிக்கும். அந்த மனசு வலி இன்னொருத்தருக்கும் வரக்கூடாது, நம்ம வீட்டுக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கணும் என்றால் போதைப் பொருளை ஒழிக்கணும், மதுவையும் ஒழிக்கணும். அப்படியே நம்ம டாஸ்மாக் போயிட்டு வந்துட மாட்டாலும் சொல்லக்கூடாது. உத அது அதிலிருந்து ஆரம்பிச்சு இங்க வந்து நிற்கும். புரியுதா? You guys are the future. நான் பாக்குறது வருங்கால எம்எல்ஏ, வருங்கால எம்பி, வருங்கால லாயர், வருங்கால டாக்டர் நான் பாக்குறேன். ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜ் போகும்பொழுது வருங்கால கஞ்சா அடிக்ட், வருங்கால கொக்கைன் அடிக்ட், வருங்கால ட்ரக் அடிக்ட், அப்படிலாம் இல்லை நம்பி. சரியா? ஸோ நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க ஓடும்போது அந்த விழிப்புணர்வோட ஆடுனதோ இவருக்காகவாவது நீங்க பண்ணுங்க. நீங்க எல்லாம் கெட்டு போக கூடாது. ஒரு மனுஷன் வந்து தூக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு பாருங்களேன், தனி மனிதன். இவர் கெத்தான மனிதன். நானும் பாக்குற தூக்கி பிடிச்சிருக்காருன்னா ஒரு டாக்டருங்கிற போல இவர் கை வலிக்கும் போது அப்படியே பிடிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு நீங்க எல்லாரும் இன்னைக்கு ஓடும்பொழுது அந்த விழிப்புணர்வோட ஓடுங்க. I will not do drugs. பக்கத்து வீட்லயோ எதிர் வீட்லயோ காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ யாரும் எப்ப திரும்ப ட்ரக்ஸ் ஆரம்பிப்பாங்க? யூஸ்வலா 12 to 18. So நீங்க எல்லாரும் 12 to 18 தானே? நீங்க தான் டேஞ்சர் குரூப். 13, 14, 15 நீங்க தான் டேஞ்சர் குரூப். இந்த குரூப்ல எனக்கு தெரியும் ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ 4 பேருக்கோ 5 பேருக்கோ அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க அப்பா அம்மா டெய்லி கண்ணீர் சிந்தி ரத்த கண்ணீர் சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமுதாயத்துல வந்து சீர்கேடு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மாதிரி விழிப்புணர்வு உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம ஓடுறோம், ஜாலியா ஓடுறோம்னு சொல்லி பாரதியார் சொன்னாரு, பாருக்குள்ளே நல்ல நாடு. அவ்வளவு நல்ல நாடு, அழகான அழகான ஒரு காலை. அப்கோர்ஸ் அவர் பாருக்குள்ளே நல்ல நாடு, இந்த காலத்துல வந்து பாருக்குள்ளே நல்ல நாடு ஆயிடுச்சு. பட் நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இனிமேல நாங்க வந்து ட்ரக்ஸ் கிட்ட கூட போக மாட்டோம். பெண்கள் கிட்ட தமிழ்நாடு டீட்டெயில்ஸ் பாத்தீங்கன்னா பெண்கள் கிட்ட ரொம்ப இல்லை, ஆண்கள் கிட்ட தான். ஸோ நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணுமா, பெண்களா உங்களுக்கு நீங்க எடுக்க மாட்டீங்க, ஆண்கள் கேர்ஃபுல்லா இருக்கும். அவன் அடிக்கிறான், அதான் நான் அடிக்கிறேன், மாட்டிட்டு அப்புறம் காலி ஆயிடக்கூடாது. Okay, so all the best, have a wonderful wonderful marathon run. மீண்டும் எனது வாழ்த்துக்கள். இது மாதிரி இந்த வெற்றிக்கு மீண்டும் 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 வரணும். மேடம் இது மாதிரி தான் கிழிப்பாங்க. இதான் சொல்லுவாங்க அந்த காலத்து கிரீஸ்ல, 7 முறை விழு, 8வது முறை எழு, கிழிக்க கிழிக்க பேனரும் போடுவோம், கிழிக்க கிழிக்க ஓட வைப்போம், கிழிக்க கிழிக்க போதைப் பொருள் விழிப்புணர்வு சொல்லுவோம்னு சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும், ஒழுங்கா கேட்டுட்டு இருந்த தூங்காம இருந்த நல்ல பிள்ளைகள் எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். வர்தா.
நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் அவங்களுக்கு நம்ம வந்து மரியாதை செய்யறாங்க நம்ம டிஜிஎம் பிரபாகரன் அண்ணா. இப்பொழுது நம் மக்கள் பசுமை இயக்கத்தின் சார்பாக அவார்டு சார் வந்து நம்மள ஒரு கலக்கியிருக்காங்க, அதுக்கான அங்கீகாரம். மறுவாழ்வு மையத்தினுடைய டாக்டர் எஸ் முருகன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அப்புறம் காலேஜ்ல இருந்து இன்சார்ஜ் அவர் உயரத்திலையும் உயர்ந்த மனிதரா இருக்காரு. அவருடைய எண்ணத்திலேயே அவர் உயர்ந்த மனிதனா இருக்காரு. பண்ணி வருங்கால மாணவர்கள் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உலகத்தை நீங்க வாழணும். ஏன்னா நீங்க நாளைய உலகத்துல நீங்க பேஷண்டா வாழக்கூடாதுங்கிறது தான் இந்த மாரத்தானோட எய்ம். பேஷண்டா இருந்தா நம்ம யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்ம ஓடுற வரைக்கும் நம்ம உடல் இயக்கம் இருக்கும் வரைதான் நமக்கு எல்லாமே. அதை நல்லபடியா பாதுகாத்துக்கணும்னா நம்ம தற்காத்துக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். நமக்கு தெரியாமலேயே நம்ம கைக்கு போதைப் பொருள் கிடைக்க. மக்கள் பசுமை இயக்கத்தின் பி பழனி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக அவரது மகன் சுபாஷ் பெற்றுக்கொள்கிறார். வச்ச பிறகு நீங்க இந்த ரோட் சைட்ல நீங்க நிக்கக்கூடிய அந்த இடம் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே இப்படி ஓடி திரும்ப அதே பாயிண்ட்ல இங்க வந்து நம்ம ஆஜராயிடணும். ஓகேவா? அசம்பிள் ஆன பிறகு உங்களுக்கு சர்டிபிகேட் இஷ்யூ எல்லாத்தையும் நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுட்டு ஓகேவா? இந்த ரோடு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே நீங்க ஓடணும். அது வந்து அதை நீங்க ஒபே பண்ணணும். யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நம்ம இது கிளியர் பண்ணி மெதுவா மெதுவா ரிட்டர்ன் ஆகணும்.
வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த பக்கம் பாருங்க, ரோட் பக்கம், ரோட் பக்கம், ரோட் பக்கம். Okay, very good. எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டோம் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம். குறிப்பா ரெண்டு பேர். நான் முதல்ல மேரத்தான் ஓடும்போது எனக்கு 26, இன்னைக்கு எனக்கு 62. So it's long time. But என்னன்னா ரெண்டு பேருக்கு நான் ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஒன்று, நம்மளோட இருந்து இந்தியன் தாத்தா மாதிரி ஜம் ஜம்னு ஓடுன நம்ம ஏர்ஃபோர்ஸ் தாத்தா. சார் இங்க வாங்க. I just want to give a small cash award to you. பாருங்க, நாங்க all the best. Just a small cash award. Cash award, cash award. அதே போல இத்துருண்டா இருந்துட்டு எங்க எல்லாருக்கும் டப்பு கொடுத்துட்டு ஜம் ஜம்னு ஓடி, அப்பா பேருடா பேர் என்ன பாப்பா? தன்ஷிகா. நான் நினைச்ச பேர் வந்து பிடி உஷான். உடனே நல்லா ஓடணும். உங்க அப்பா எங்க? அப்பா வாழ்த்துக்களுங்க. மேடம் வந்துருக்காங்களா? நல்ல பொண்ணு, இது மாதிரி ஓடுவீங்க. Got lot of talent. ஆ, இருக்கும். Very good, very nice. இங்க ஓடுற ஒவ்வொரு ஆல் the boys ஞாபகம் வச்சுங்க, எதுக்காக ஓடுறோம்? போதை பொருள், அந்த விழிப்புணர்வு. அதனால சின்ன சின்ன விஷயங்கள் பசங்க தான் இங்க பார்க்க வைக்கிறது கஷ்டம். நாங்கள் காலேஜ்லாம் போய் பேசும்போது பெண்கள்லாம் பார்ப்பாங்க எங்களை, பசங்க வந்து பெண்களை பார்த்துருப்பாங்க. ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தெரியும். அதுங்க பாருங்க பாருங்க பாருங்க. எங்களுக்கு மேட்ச் பார்க்க பிடிக்கும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம பசங்க கெட்டு போக கூடாது ஒரு நல்ல மனசோட வராங்க. உங்களுக்குள்ள ஒரு சிலர் girls, boys can be whoever, நாளைக்கு நீங்களும் இதே மாதிரி சமூக சேவையிலையும் சமூகத்தை வந்து மேம்படுறதுலையும் நீங்க வந்து ஈடுபடணும், சரிங்களா? May not be all of you, be some of you. பாக்கி ஆளுங்க இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் இருக்கும்போது வந்து பங்கேற்று கலந்துக்கணும், ஓகேயா? ஓகே. திருப்பி இங்க 8ஆம் தேதி ஓஎம்ஆர்ல வெட்டுவாங்கேரியில திருப்பி ஈஸியா இருக்கு இல்லை, ஈசிஆர்ல ஒரு ரன் இருக்கு. நீங்க எல்லாம் இந்த பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய கான்டாக்ட்ஸ் வரும், நெட்ஒர்க் வரும், புது புது ஆட்கள் நீங்க மீட் பண்ணுவீங்க, சர்டிபிகேட்ஸ் வந்துட்டே இருப்பீங்க. உங்களுடைய பயோடேட்டா, நீ நாளைக்கு ஒரு வேலைக்கு வர வச்சுங்க, சும்மா வந்தா ஒரு கண்ணாடி இருக்க போறோம்னு வேலை கொடுக்க மாட்டாங்க. 4 மாரத்தான் ஓடினா உங்களுக்கு வேலை கிடைக்கும், சரியா? நாங்களாம் 1000 2000 பேருக்கு சூஸ் பண்ணி வேலை கொடுக்குற ஆட்கள். அதனால தான் சொல்றேன், take these things seriously. Okay, so come. So ஊடகங்கள்ல இங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு நான் பேர் டாக்டர் ராஜ்குமார். இன்னைக்கு நடைபெற்ற ஒரு நிகழ்வு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள் எனக்கு மனசுக்கு நோவு கூட கொடுக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த போதை அழிப்போம், இங்க இருக்கிற ஒரு கான்செப்ட், போதைப் பொருள் விழிப்புணர்வு கொண்டு வரதுக்கு நமது பசுமை இயக்கம், மனோகரன் இருக்காரு, நம்ம செங்கல்பட்டு இருக்காரு, சுபாஷ் இருக்காரு, ரேகா மேடம் இருக்காங்க. அப்புறம் என்னுடைய நண்பன் இவர் கூப்பிடுவாங்க, நான் வந்தேன், பிரபாகர் இருக்காரு, டாக்டர் பாலாஜி ஸ்ரீனிவாசன் இருக்காரு, மருத்துவமனை டாக்டர் முருகன் இருக்காருங்க, அதோட முருகன், பலர் சேர்ந்து வேற எந்த வித ஒரு அரசியல் நோக்கம் இல்லாம, எல்லாருக்கும் தெரியும் ஊடகங்கள்லாம் என்ன அரசியல் இருக்கு சார், என்ன அரசியல் இருக்கு சார் சொல்றீங்க. அப்பா உங்க வீட்டுல இருக்கிற பசங்களும் எங்க வீட்டுல இருக்கிற பசங்களும் போதைப் பொருள் எடுக்கக்கூடாது, அது அரசியல்னா இது அரசியல். தாம்பரத்துல வந்து பல பேனர்ஸ், போஸ்டர்ஸ் வணிக சார்புல வணிக ரீதியா போட்டிருக்கிற அவ்வளவு போஸ்டர்ஸ் இருக்கும்போது நெகட்டிவ் விஷயம் ஏனோ தெரியல, அவ்வளவு பேனர்ஸ் அவ்வளவு போஸ்டர்ஸ் போதைப் பொருள் ஒழிப்போம் சொல்லி எந்த ஒரு சின்னமோ ஒரு பொலிட்டிக்கல் விஷயம் அரசியல் விஷயம் இல்லாம இருந்தும் அந்த பேனர்ஸ் போட்டது கிழிக்கப்பட்டிருக்கு.
அதாவது போலீஸோட பராமரிப்பு வந்து இங்க ஒரு வேளை ஒரு அரசியல் கூட்டம் வந்திருக்கோம்னு பாக்குறதுக்காக போலீஸ் வந்து பராமரிக்கிற போலீஸ், இதே பேனர்ஸ் இதே போஸ்டர்ஸ் யாரோ கிழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஒண்ணுமே பண்ணலையே. ஸோ அரசியல் பேசுவதற்கு இது ஒரு மேடை இல்லை. நம்ம பசங்க வந்து நாளைக்கு வந்து போதைப் பொருள் தாக்குதலால கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். பட் இது கேட்கிற போலீஸும் கேட்கிற அமைச்சர்களும் கொஞ்சம் யோசிக்கணும். இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் போதைப் பொருள் ஒழிக்கணும்னு சொல்லியிருந்தா தேவையில்லாம இந்த பேனர்ஸையும் இந்த போஸ்டர்ஸையும் சேதம் படுத்துறதுனால மக்களுடைய கோபத்தையும் பொதுமக்களுடைய ஒரு அங்கீகாரமின்மைய அவங்க சம்பாதிக்கிறாங்களே தவிர இது மாதிரி கீழ்ச்சி போடுறதுனால அவங்க யாருக்கும் அவங்க வந்து ஒரு விக்டரி இல்லை, இது ஒரு வெற்றியே இல்லை. தயவு செய்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வள்ளுவர் சொன்னாரு, நீ பெரிய மனுஷனா இருக்கணும்னா 3 விஷயம் இருக்கக்கூடாது. செருக்கு இருக்கக்கூடாது, சினம் இருக்கக்கூடாது, சிறுமை இருக்கக்கூடாது. போதைப் பொருட்கள் பசங்க நல்லா இருக்கணும் போடுற ஒரு போஸ்டர் கிழிப்பது என்னை பொறுத்த வரைக்கும் தன்மையில வந்து சிறுமை. இந்த சிறுமையை நம்ம தலைவர்கள், அதுவும் தாம்பரத்தில் இருக்கிற தலைவர்கள் பொதுவாக இதை வந்து அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும், இது மாதிரி விஷயங்கள் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு நான் எல்லாருக்கும் வேண்டிக் கொள்கிறேன்.